நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
அடடா, அவன் பேர் என்னன்னு கேட்க மறந்துட்டோமே.
ஓஹோ, கதை அப்படி போகுதா? டே மச்சான், என் தங்கச்சி பேர் என்னன்னு தானே யோசிச்சுட்டு இருக்க?
டேய் மச்சான், நீங்க நிக்கிறதே நான் சுத்தமா மறந்துட்டேன்டா.
ஆமாண்டா, என் தங்கச்சியை பார்த்துட்டு இருந்தேன்னா நான் நிற்கிறதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும் சொல்லு? சரி சரி, ஓவரா சிரிக்காத. என் தங்கச்சி பேர் கார்த்திகா.
கார்த்திகாவா? எவ்வளோ அழகா இருக்குல்ல பேரு.
ம், இது உனக்கே ஓவரா தெரிலடா. டேய், நான் உன்கிட்ட தான்டா பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே நிற்காத. யாராவது பார்த்தாங்கன்னா லூசுன்னு நினைக்க போறாங்க.
என்னடா மச்சான்?
சரி சரி, அதை விடு. கார்த்தி எங்க? இங்கே தானே நின்றுட்டு இருந்தான்.
அவன் என்கிட்ட சண்டை போட்டுட்டு கோச்சிட்டு போயிட்டான்.
நான் என் ஆள்கிட்ட பேசிட்டு வர்றதுக்குள்ளேயே ஒரு சண்டையாடா?
அடேய், சண்டையே உன்னாலதான்டா.
என்னது, என்ன அலையா? நான் என்னடா பண்ணேன்?
டேய், நீ லவ் பண்ற பொண்ணு என் சித்தப்பா ஒரு பொண்ணுடா. நான் என் சித்தப்பாவுக்கு பயப்பட மாட்டேன், ஆனால் அவன் பயப்படுவான். அதனால தான் அவன் ரொம்ப, எப்படி சொல்றது, வீட்டில் ஏதாவது தெரிஞ்சா நம்மளை திட்டுவாங்கன்னு நினச்சி பயப்படுறான்.
டேய் சாரிடா மச்சான், எனக்கு தெரியாது சௌமி இந்த ஊர் பொண்ணுன்னு.
டேய் லூசா நீ? உனக்கு பிடிச்ச பொண்ணை நீ லவ் பண்ற, எந்த ஊர் பொண்ணு யார் பொண்ணு எல்லாம் தெரிஞ்சா லவ் பண்ணிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் விடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் கார்த்தியை விடு.
தேங்க்ஸ்டா மச்சான்.
டேய் ஏன்டா இப்படி thanks சாரிலாம் சொல்லி என்னை அசிங்கப்படுத்துறேன்? நான் உன் ஃப்ரெண்டுடா, உனக்காக இது கூட பண்ண மாட்டேனா?
அப்போ சரிடா வங்குறங்கே, வா போவோம்.
டேய் பத்தியா, சைடு கேப்பில் வங்குரங்கெல்லாம் சொல்ற.
சரிடா சரிடா, வா போகலாம், போ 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 போ.
சரிடா சரிடா, தள்ளாத.
என்னக்கா எல்லாரும் வந்துட்டாங்களா? இப்போதான் செல்வி ஒவ்வொரு ஆளாக வந்துட்டு இருக்காங்க. என்ன கிச்சனே இவ்வளோ சுத்தமாக கிடக்கு, எங்கே பாத்திரமெல்லாம்? பாத்திரம்லாம் அப்படி அப்படியே கிடந்துச்சுக்கா சமைச்சது. சரி ஏன் அதை அப்படியே போட்டு வைக்கணும்னு தான் கழுவி போட்டேன். அட ஏன் செல்வி, ரெண்டு பேரும் சேர்ந்து கழுவிருக்கலாமே, என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல நீ? அட அதனால என்னக்கா, கொஞ்சம் பாத்திரம் தான் கிடந்துச்சு, நான் கழுவி போட்டேன் விடு. அட என்னக்கா சமையல்லாம் சீக்கிரமே முடிஞ்சிச்சு போல இருக்கு, வாசனை மூக்க தொலைக்குது. நம்மளுக்கு எந்த வாடையும் வரல. ஆமாம் வசந்தி, சமையல்லாம் முடிஞ்சிருச்சு. அட செல்வி அக்கா, நீங்கெல்லாம் எப்போ வந்தீங்க? நேற்று சாயந்தரம் தான் வசந்தி வந்தா. என்னக்கா சோனி பிறந்தனால தடபுடலாம் கொண்டாடுறீங்க, என்ன இது விசேஷமா? அட அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை உமா, இது நாள் வரையும் கொண்டாடினதே இல்லை சோனி பிறந்தனால. அதான் பிள்ளைகள்லாம் சேர்ந்து கொண்டாடுவோம்னு சொன்னிச்சுங்க. சரி பிள்ளைகளை ஆசைப்படும் போது செய்யாமல் இருக்க முடியாதுல்ல, அதான் செஞ்சோம். ஆமாக்கா, பிள்ளைகளை ஆசைப்படுறது தானே செய்யணும். நீங்கள் வீட்லேயும் செய்யாம கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறா, இந்த தடவை கேக்கு விட்டுவியாமான்னு. பண்ணணும் தான், எங்கே அந்த மனுஷன் விட்டால் தானே பண்ண முடியும். யார் மாமா தான் கேக்கு வெட்ட வேணாம்னு சொல்லுவாரா? என்ன உமா? இல்லைக்கா, மாமா தான் எதுவுமே செய்ய விட மாட்டாரே நம்மளே நினச்சாலும் அப்படின்னு சொன்னேன். அட ஆமாக்கா, நம்மளே ஏதாவது செய்யணும்னு நினச்சாலும் வீட்டுக்காரவ செய்ய விட மாட்டாங்க. என்னம்மா போய் சொல்கிறா? சரி வசந்தி, பக்கத்து ரூமில் தான் கேக் வெட்டுறோம், நீ உமா போய் அங்கே இருங்க, நாங்கள் வரோம். இல்லைக்கா ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள், செய்கிறோம். என்னக்கா எப்போ ஏதாவது வேலையை பாருங்கன்னு சொன்னாலே பார்க்க மாட்டீங்க, இன்னைக்கு நீங்களா போய் வேலை பார்க்கவான்னு கேட்குறீங்க? அப்படி கேட்டால் தான் உமா எந்த வேலையும் சொல்ல மாட்டாங்க, அப்படி தான் கேட்கணும். ம் சரிக்கா.
ஆமாக்கா, ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள், செய்கிறோம். இல்லை உமா, ஒரு வேலையும் இல்லை, பிரியாணி தான் செய்யணும், அதையும் நாங்களே செஞ்சுட்டோம். என்னது பிரியாணியா? ஆமாம் வசந்தி, எங்கள் சோனிக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். சரி, பிறந்த நாள் அதுவும் அவளுக்கு பிடிச்ச ஏதாவது செஞ்சு கொடுப்போமே தான் பிரியாணி செஞ்சோம். ஓ, சோனிக்கு பிடிக்குங்கிறதுனால கொஞ்சமாக செஞ்சுருப்பீங்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்லை வசந்தி, வர்ற எல்லாருக்குமே தான் சேர்த்து செஞ்சுருக்கோம். சரிக்கா சரிக்கா, கொஞ்சமாக செஞ்சுருந்தீங்கன்னா நான் வீட்டுக்கு போய் சமைக்கணும், அதுக்காக தான் கேட்டேன். ஐயோ அப்படியெல்லாம் இல்லை வசந்தி, எல்லாருக்கும் சேர்த்து தான் செஞ்சுருக்கோம். நீ போவேல வேணா வீட்டுக்கு வச்சு வாங்கிட்டு போவே. சரிக்கா சரிக்கா, கொஞ்சம் கிண்ணத்தில் மட்டும் எடுத்து வச்சிருங்க, போவேல வாங்கிட்டு போகிறேன், அப்புறம்லாம் முடிஞ்சிரும்ல. என்ன உமா, உனக்கும் கொஞ்சம் எடுத்து வைக்கிட்டா? ஐயோ அதெல்லாம் வேணாங்க்கா, நான் வீட்டில் சமைச்சு வச்சுட்டு தான் வந்தேன். ஏய் ஏன் உமா கொஞ்சம் வாங்கி வச்சுக்க. இல்லைக்கா, வரும்போது நான் வீட்டில் சமைச்சு தான் வச்சுட்டு வந்திருக்கேன், நான் மதியத்துக்கும் சேர்த்து தான் சமைச்சேன், எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். வேணான்னா போடி, பொழைக்க தெரியாதவ. அக்கா அவளுக்கு வேண்டானா விடுங்க, அவள் பங்கையும் சேர்த்து எனக்கே கொடுத்துருங்க. உன் வீட்டில் எதாவது செஞ்சேன்னா யாருக்கும் கொடுக்க மாட்டேன், ஆனால் அடுத்தவங்க வீட்டில் எது செஞ்சாலும் தட்டை தூக்கிட்டு போயிடுறது. உமா வசந்தி ரெண்டு பேரும் போங்க, அந்த ரூமில் இருங்க, நாங்கள் வாரோம். ம் சரிக்கா, நாங்கள் போகிறோம், நீங்கள் வாங்க. சரிக்கா, வேறு எதுவும் வேலை இருக்கா? இல்லை செல்வி, பாத்திரம் மட்டும் தான் கிடந்துச்சு, அதையும் நீ விலைக்கு போட்ட. அதுக்கப்புறம் வேறு எதுவும் வேலை இல்லை. எல்லாரும் வந்ததுக்கப்புறம் சோனியை கேக் வெட்ட சொல்லிட வேண்டியதான். அக்கா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியா? காலையிலேருந்து பண்ணிக்கிட்டு தான் செல்வி இருக்கேன், அம்மா மட்டும் நாட்டு முன்னே வருது, என்னன்னே தெரியல. எப்போ பார்த்தாலும் அம்மாவுக்கு இதே வேலையாக போச்சுக்கா, டவர் இல்லாத இடத்துலேயே கொண்டு ஃபோனை போட்டது. ஆத்திர அவசரம்னு ஏதாவது ஒன்று ஃபோன் பண்ணால் எங்கேயாவது எடுக்குதா? சரி செல்வி, இதுக்கே இப்போ இவ்வளோ கோவப்படுற? கோவப்படாத, வீடு பார்த்துக்கலாம். இல்லைக்கா, அவங்க பேஜ் தானே, கேக் வெட்டும்போது அவங்க பெரியவங்க பக்கத்தில் இருந்தால் நல்லா இருக்கும்ல. சரிடி, இதுக்கே இவ்வளோ கோவப்படுற, பக்கத்தில் தானே வீடு, சோனி அப்புறமா கொண்டு போய் கேக் கொடுத்துட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு சொல்கிறேன் விடு. அப்போ சரிக்கா, நீங்கள் வர்றவங்கள பாரு, நான் போய் சோனி என்ன பண்ணுறான்னு பார்க்குறேன். ஆமாம் செல்வி, அவளை போய் பாரு முதல்ல. எப்போ பார்த்தாலும் தலையை பின்னி கட்டவே மாட்டா. போய் அவளுக்கு தலையை பின்னி பூ எடுத்து வச்சுக்க சொல்லு. பூ வாங்கி வந்து அந்த ட்ரா மேலே வச்சிருக்கிறேன். ம் சரிக்கா. ஐயோ மறந்துட்டேன், சோனி அப்பா வேற ரொம்ப டயர்டாக இருக்குது, ஒரு மணி நேரம் தூங்குறேன், அப்புறமாட்டி வந்து எழுப்பி விடுனாரு. ரொம்ப நேரம் ஆச்சு, போய் அவர் முதல்ல எழுப்பி விடணும். ஏன்க்கா நீங்கள் வீட்டில் எதுவும் சமைச்சு வச்சுட்டு வரலையா?
என்னது உமா வாய்ஸ் மாதிரி கேட்குது?
அட காலையிலே சமைச்சு வச்சுட்டு தான் உமா வந்தேன். என்னதான் இருந்தாலும் மற்றவங்க வீட்டில் செய்கிற பிரியாணி தான் நல்லா இருக்கும், நம்ம வீட்டில் செஞ்சால் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது தெரியுமா?
எனக்கு இந்த நாலு முடி வீட்டில் சமைச்சிருந்தா தானே வீட்டு சோறோட அருமை தெரியும். எப்போ பாரு வீடு வீடாக வாங்கி தந்தா எப்படி வீட்டு சோறோட அருமை தெரியும்?
ஏன்க்கா சின்ன பொண்ணு கூப்பிட வேணாம்னு சொன்னீங்க?
என்னது என்னை கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னாலும் இந்த நாலு முடி எதுக்கா இருக்கும்?
அட ஏன் உமா, அவளை எங்கே கூட்டிகிட்டு போனாலும் எங்கேயாவது நாலு வா சோறு திங்க விட்றாளா, சாப்பிடவே விட மாட்டா. அதெல்லாம் உங்களுக்கு வீட்டில் கிடைக்காதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுவா, அதனால தான் வேண்டாமே.
ஐயோ பக்கத்தில் வர சவுண்ட் கேட்குது. என்னையாவா நாலு முடி கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னேன்? இங்கே வா, இருக்கிற நாலு முடியை பிச்சிடுறேன்.
ஏன் சின்ன பொண்ணு நீ எப்போ வந்த?
ஆமாம், நான் வரதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் என்னை கூப்பிடாம வந்தீங்க?
நான் கூப்பிட தான் சொன்னேன் சின்ன பொண்ணு, இந்த உமா தான் உன்னை அழைக்க வேணாம்னு சொன்னான். வசந்தி அக்கா நான் எப்போ அப்படி சொன்னேன்? அட இரு உமா, நீ சொன்னது தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் வாய மூடிட்டே இரு.
அப்போ உமா தான் என்னை கூப்பிட வேணாம்னு சொன்னாளா?
அட சத்தியமாக சின்ன பொண்ணு, உமா தான் உன்னை கூப்பிட வேணாம்னு சொன்னா. சின்ன பொண்ணு அவங்க சொல்கிறத நம்பவே நம்பாத, நான் உன்னை கூப்பிடலான்னு தான் சொன்னேன், அவங்க தான் வேண்டான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. ஐயோ இவ வேற போட்டு விட்றாளே. ஐயோ சின்ன பொண்ணு ஏன் என்ன அப்படி பார்க்குற? உண்மையுமே நான் உன்னை கூப்பிடலான்னு தான் சொன்னேன், வசந்தி அக்கா தான் உன்னை கூப்பிட வேண்டாம்னு சொன்னாங்க.
ஐயோ உமா, நீ ஏன் இப்போ ஃபீல் பண்ணுற? யார் என்ன சொல்லியிருப்பான்னு எனக்கு தெரியும், நீ ஏன் கவலைப்படுற? சத்தியமா பண்ணுற சத்தியம்.
ஐயோ ஏன் சின்ன பொண்ணு இப்படி சமட்டினே என்னைய? இன்னும் நாலு போடு சின்ன பொண்ணு அவங்களுக்கு. பொய் சொல்கிறது இல்லாமல் என்னைய கோத்து விட்றாங்க.
ஏன் நான் முடி எங்கே போனாலும் நான் தான் உங்களை சாப்பிட விடுறது இல்லையா? பேசுறது பூரா பொய், இதில் சத்தியம் வேற.
ஐயோ நம்ம பேசுறது போல கேட்டுட்டா போலயே. அட இல்லை சின்ன பொண்ணு.
எதுவும் பேசாத நாலு முடி, ஃபங்க்ஷன் முடிஞ்சு போகிற வரையும் வாயே திறக்கக்கூடாது சொல்லிவிட்டேன்.
அட சின்ன பொண்ணு, நீ எப்போ வந்த? உனக்கும் உன் மாமியாருக்கு சண்டை, அதனால அத்தை வர முடியாதுன்னு வந்து சத்தியா சொல்லிட்டு இருந்தா.
என்னைக்கு தாங்க என் மாமியா என்னட்ட நல்லா பேசியிருக்கு, இன்னைக்கு பண்ண நல்லா பேசுறதுக்கு? அது வடங்கத்தி கிடந்துச்சு, நீ வடங்கத்தி கிடன்னு நான் வந்துட்டேன்.
அதுவும் சரிதான், நீயும் உன் மாமியாரும் சண்டை போடாமல் இருந்தால் தான் ஆச்சரியம். ஆமாம் வசந்தி, உமா, நீங்கள் ரெண்டு பேரும் வந்தாக்களே நான் கேட்கணும்னு நினச்சேன். எங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கீங்க? அக்கா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காளுக. எந்த போனாலும் எந்திரிக்க மாட்டேன்ட்டாளுக, அதனால தான் போட்டுட்டு வந்துட்டோம். சரி சரி, தூங்கட்டும் தூங்கட்டும். கேக் வெட்டினதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கும் எடுத்து கொண்டு கொடுங்க. ம் சரிக்கா.
ம் சரிக்கா.
ஐ சின்ன பொண்ணத்தை, என்னத்தை வர முடியாதுன்னு சொன்னீங்க, இப்போ உங்கள் கேங்கோட வந்து நிற்கிறீங்க?
சோனி பர்த்டே நாங்கள் இல்லாமல் நடந்துருமா?
அம்மா லட்சுமி அத்தை வர லேட் ஆகும்னு சொன்னாங்க, மாட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு தான் வருவாங்களாம். சரி சரி, அவளுக்கு தான் ஊர்பட்ட வேலை இருக்குமே, அவள் பார்த்துட்டு மெதுவாகவே வரட்டும். எங்கே உங்கள் அக்கா சோனி என்ன காணோம்? இப்போ போய் பார்த்துட்டு இருந்தேன், கிளம்பிக்கிட்டு இருக்கா. செல்வியும் காணோம், அவளும் அங்கே தான் நிற்கிறாளா? ஆமாம்மா, செல்விம்மா தான் அவளுக்கு தலை பின்னி விட்றாங்க. சரி சரி, அவள் சொன்னா தானே இவ கேட்பா. சரிம்மா, சுவீன் மட்டும் தனியாக பலூன் ஊதிட்டு இருக்கா, நான் போய் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஆமாண்டி, முதலேருந்து என் பிள்ளை மட்டும் தனியாக பலூன் ஊதிட்டு கிடக்கு, போ போய் பாரு. அதானே, என்னையெல்லாம் பார்த்தா உனக்கு பிள்ளையாவே தெரியாது. சரிடி போடி. அடடா வா மருமவளே, வந்துட்டியா? ஆமாத்தே வந்துட்டேன். எங்கே காணோம், இன்னும் வரலையோ? யாரடி கேட்குற? வேற யாரு, உங்கள் பையனை தான். வந்ததும் ஆரம்பிச்சிட்டியா? ஆமாம், அது யாரு? இவளும் எங்கள் ஃப்ரெண்டு தான் அத்தே. நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் எம்கே காலேஜில் படிக்கிறோம். இவ தெக்க குடியிருப்பு. ஓ அப்படியா, நல்லா இருக்கியாம்மா? உன் பேர் என்ன? ம் நல்லா இருக்கேம்மா. என் பேர் கார்த்திகா. நல்ல பேர். இருங்கடா, கொஞ்ச நேரத்தில் சோனி கிளம்பி வந்துடுவா, இருங்க. ம் சரித்து.
ம் சரிம்மா.
ஐ நம்மால் வந்துருச்சு, போய் பேசுவோமா? இல்லை வேண்டாம், எல்லாரும் இருக்காங்க, அப்புறமா தனியாக இருக்கும்போது பேசிக்குவோம்.
அடடே, எல்லாரும் வந்துட்டாங்க போல.
ஆமாங்க, எல்லாரும் இப்போ தான் வந்தாங்க.
சரி சரி, நீ சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
ம் சமைச்சாச்சுங்க, நானும் செல்வியும் சேர்ந்து தான் சமைச்சோம்.
ஓ, செல்வி சமைச்சாளா? அப்போ நல்லா தான் இருக்கும்.
ஏங்க நல்ல நாள் பெரிய நாள் அதுவுமே என் வாயை கலராமல் உங்களால் இருக்க முடியாதா?
ஏம்மா ஏம்மா கோவப்படாத, நான் சும்மா தான் சொன்னேன். உடனே ஏறிடுமே பிபி உனக்கு.
போங்க, வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிடுங்க.
எப்பா உனக்கிட்ட ஒரு வார்த்தை கூட ஒழுங்காக பேச முடியாது போல இருக்கு. எது சொன்னாலும் கோச்சிக்கிறப்போ.
பேசுகிறத ஒழுங்கா பேசினா நான் ஏன் குச்சிக்க போகிறேன்? இவருக்கும் சரி பிள்ளைகளுக்கும் சரி, என்னை இழுக்கலைன்னா தூக்கமே வராது. என்னக்கா ஏதோ கோவமா நிற்கிற மாதிரி இருக்கு? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் லட்சுமி, வா. எங்கே பூமாரி? நான் பின்னாடியே தாங்க வந்துட்டு இருந்தா, வருவா பாருங்க.
சரி லட்சுமி வரட்டும், நீ போ உள்ள போ. ம் சரிக்கா. என்ன எல்லாரும் சீக்கிரமே வந்துட்டீங்க போல.
ஆமாம் பஞ்சு மிட்டாய், நீங்கள் தான் லேட்டு.
ஏன் சின்ன பொண்ணு, உன்னை எத்தனை வாட்டி சொல்கிறேன், என்னை பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் சொல்லாத என்ன.
சரிக்கா, இனிமேல் நான் பஞ்சு மிட்டாய்ன்னு சொல்ல மாட்டேன், கலர் மண்டேன்னு சொல்கிறேன்.
ச்சே, இதுக்கு தான் இவளோட பேசுகிறதே இல்லை, இவளோட மனசை பேசுவாளா. அடடா வா கார்த்தி.
நல்லா இருக்கீங்களா அத்தை?
நல்லா இருக்கேன்ப்பா, நீ நல்லா இருக்கியா?
ம் நல்லா இருக்கேன் அத்தை.
என்னங்க இங்கே கொஞ்சம் பாருங்க யார் வந்திருக்கான்னு. உங்கள் அக்கா பையன் வந்திருக்கான்.
வா கார்த்தி, இங்கே வா. ஆ இதோ வரேன் மாமா.
ஏன் கார்த்தி உங்கள் அம்மா வரலையா?
இல்லத்த, வீட்டில் கொஞ்சம் வேலையாக இருந்தாங்க, அதனால தான் என்னைய அனுப்பி விட்டாங்க.
நீ மட்டுமா வந்த?
இல்லத்த, நான் சபரி அப்புறம் எங்களோட ஒரு ஃப்ரெண்டு, நாங்கள் 3 பேர் வந்தோம்.
எங்கே அவங்க?
பின்னாடி தான் அத்தை வந்துட்டு இருந்தாங்க, வருவாங்க.
சரி சரி, மாமா உன்னை கூப்பிட்டாங்கல்ல, அங்கே போ.
ம் சரி அத்தை.
சித்திமா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
எனக்கு என்னடா தங்கம், நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்கிற? ஏன் இங்கிட்டு வரவே மாட்ற?
கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சுமா, அதான் வர முடியல.
எங்க அக்கா வரலையா?
இல்லை சித்திமா, அம்மா கொஞ்சம் வேலையா இருக்காங்க, அதான் வரல.
சரி சரி. இது யாரு இந்த தம்பி?
இவன் என் ஃப்ரெண்ட் பிரதீப்மா.
ஓ அப்படியா, வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேம்மா.
என்ன சித்திமா வீட்டில் ஃபங்க்ஷன்? அம்மாட்ட வீட்டில் விசேஷம் மட்டும் தான் சொல்லியிருக்கிறேன், என்னன்னு சொல்லவே இல்லை.
அட ஒன்றும் இல்லை சபரி, இன்னைக்கு சோனிக்கு பிறந்த நாள், அதனால தான்.
ஓ அப்போ நம்ம சோனி பர்த்டேக்கு தான் வந்தோமா? நம்மளும் இங்கே தான் வந்தா. சரி ஃபஸ்ட்டு நம்ம போய் சிவாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்துடலாம்.
என்னாச்சு தம்பி, எங்கே போறீங்க?
இல்லைம்மா ஒரு ஃபோன் பேசணும், பேசிட்டு வந்துடுறேன்.
டேய் யாரோடா பேச போற?
டேய் சிவாட்ட தாண்டா பேச போகிறேன்.
போங்க தம்பி, போய் பேசிட்டு வாங்க.
ம் சரிம்மா, நான் போய் பேசிட்டு வரேன்.
டேய் போனமா வந்தமான்னு இரு, போயிட்டு வளவலன்னு பேசி நிற்காதவா. ஆ ஓகேவா?
சரிடா மச்சான், நான் போனோடனே வந்துடுறேன் இரு.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.